ஜென்ம ஜென்மோ ஜென்மி ஸ்ரீசரண் ஸ்ரீ பாக்ய சாய். அனைவருக்கும் சாய் சுப நமஸ்காரங்கள். நிலக்கோட்டையிலிருந்து Sai Umesh. ஸ்ரீ சாயி சகஸ்ரநாமாவளி ஸ்லோகம் 902. ஓம் சதாத்மனே நமக. சத் என்ற மெய்ப்பொருளையே ஆத்மாவாக கருதியிருப்பவருக்கு நமஸ்காரம். இந்த விஷயம் புரிவது போல இருந்தாலும் புரிவதில்லை. ஸ்ரீ நரசிம்ம சுவாமிஜி பாபாவிற்கும் நானா சந்தோர்கருக்கும் இடையே நடந்த உரையாடலில் பாபாவே கூறியதாக எழுதியுள்ளதை பார்ப்போம். உண்மையில் உலகம் என்று ஒன்றுமில்லை, இருப்பது உண்மையான சத் ஒன்றே. ஆனால் இந்த தோற்றங்கள் எல்லாம் உண்மை என எடுத்துக்கொள்ளப்படுகின்றன. அது விஷமத்தை ஏற்படுத்துகிறது. ஆகவே மாயையை உதறி தள்ளிவிட்டு பிரம்மனை மீண்டும் பெறுவாயாக. அதை செய்வது எப்படி? உன்னை சுத்த சைதன்யம் என பாவித்துக்கொள். அழுக்கை எடுத்து விட்டால் நீர் சுத்தமானதாகி விடுகிறது. அதேபோல் தோற்றங்களான இவ்வுலகில் இருந்து மாயை என்னும் மாசை அகற்றிவிடு. அப்போது அங்கே தோன்றுவது உண்மையான சத், அதாவது சத்வஸ்து உபாசனை. இப்படி எப்போதும் சத்வஸ்து அல்லது ஆத்மனையே நினைத்திருப்பது அத்தியாத்மம். நீயே ஆத்மன் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அவ்வாறு வாழும் போதே முக்தி நிலை பெற வேண்டும். பாபா இவ்வாறு பேசியிருப்பதிலிருந்து அவர் எப்போதும் சத் என்ற மெய்ப்பொருளை ஆத்மனாக கருதி இருப்பவர் என விளங்கும். ஸ்லோகம் 903. ஓம் சதாசிவாய நமக. சதாசிவனுக்கு நமஸ்காரம். சிவபெருமான் எப்போதுமே மங்களத்தின் உறைவிடம். சுலபமாக பிரார்த்தனைகளை ஏற்று மங்களங்களை வழங்குபவர். கேட்கும் வரங்களை தயங்காது அளிப்பவர். தக்ஷன் ஒரு மாபெரும் யஞ்ஞம் நடத்தி எல்லா தேவர்களையும் ரிஷிகளையும் அழைத்தான். ஆனால் துவேஷத்தால் சிவபெருமானை அழைக்கவில்லை. யஞ்ஞத்தில் அவருக்கு அளிக்கப்பட வேண்டிய பாகத்தையும் அளிக்கவில்லை. அன்னை பராசக்தி தட்சனின் மகளாக பிறந்து சிவபெருமானை பதியாக அடைந்திருந்தாள். சிவபெருமான் தடுத்தும் கேளாமல் தந்தை நடத்தும் யஞ்ஞத்துக்கு சென்றாள். அங்கே தேவாதி தேவனான சிவபெருமான் அவமதிக்கப்பட்டிருப்பதைக் கண்டு வெகுண்ட சதிதேவி தேகத்தியாகம் செய்தாள். சிவபெருமான் வெகுண்டு தட்சனை வதைத்ததோடு அவனோடு இணைந்து செயல்பட்டவர்களையும் தண்டித்தார். பிரம்மதேவனை முன்னிறுத்தி தேவர்கள் யாவரும் கைலாயம் சென்று ஈசனை போற்றி துதித்தி தட்சனும் மற்றவர்களும் செய்திருந்த குற்றங்களை மன்னிக்கும்படி பிரார்த்தனை செய்தனர்.
சாந்தமடைந்த சதாசிவன் தட்சனை ஒரு ஆட்டின் தலையோடு உயிர் பிழைக்கச் செய்து மற்றவர்களுக்கும் தக்க விமோசனம் அளித்தார். மேகா போன்ற தீவிர சிவபக்தர்கள் பாபாவை சிவரூபமாகவே பார்த்து வணங்கினார்கள். சதாசிவனைப் போலவே பாபாவும் சுலபமாக பக்தர்களின் வேண்டுதலை ஏற்று அருள் புரிகிறார். ஸ்லோகம் 904. ஓம் சதார்த்தரசித்தாய நமக. எப்போதும் இலகிய மனதுடன் இருப்பவருக்கு நமஸ்காரம். சுவாபமாகவே பாபாவிற்கு மிக இலகிய மனது. எப்போதும் தமது பக்தர்கள் பற்றியே அவருடைய சிந்தை. பக்தர்கள் எங்கிருந்தாலும் அவர்களுக்கு துன்பம் நேர்ந்தால் பாபா அதை அறிந்து அவர்களுக்கு தக்க நிவாரணம் அளிப்பார். தம் பக்தர்களை பல முற்பிறவிகளிலும் தொடர்பு கொண்டு காப்பாற்றி வந்ததாக பாபா கூறுகிறார். ஒரே ஒரு உதாரணம், புரந்தரே என்ற பக்தர் ஒரு எளிய குமாஸ்தா. அவரையும் அவர் குடும்பத்தினரையும் பாபா அவ்வப்போது துன்பம் நேராமல் காத்து வந்தார். புரந்தரேரின் அன்னை மகனை கவனித்துக் கொள்ள வேண்டும் என்று பாபாவிடம் கேட்டுக்கொண்ட போது பாபா அளித்த பதில், பல பிறவிகளாக நான் அவனை அறிவேன். குழந்தை பருவம் முதலாகவே முன்னும் பின்னுமாக இருந்து அவனை பாதுகாத்து வருகிறேன். அவன் இல்லாமல் ஒரு கவலம் உணவை கூட சாப்பிட மாட்டேன். பாபாவுடைய பக்தர்களின் அனுபவங்களை படித்தால் அற்பமான விஷயங்களில் கூட அவர்கள் கஷ்டப்பட நேர்ந்த போது பாபா இலகிய மனதுடன் நிவாரணம் அளிப்பதாக கூறுவதை பார்க்கலாம். ஜெய் குரு சாய். நற்பவி சாய்ராமா. ஜெய் குரு தேவ தத்தா.